உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதல்வர் வழங்கியிருப்பது ஏற்கனவே தெரிந்த ஒன்று என கஜபதி தெரிவித்துள்ளார். சென்னை கோமாளீஸ்வரன்பேட்டை பகுதியில் செய்தியாளர்களை சந்தித்த பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நிர்வாகியான கஜபதி அவர்கள் கூறுகையில், இந்தியா என்பது மிகப்பெரிய ஜனநாயக நாடாகும். அப்படி இருக்கும் பட்சத்தில் மதமாற்றம் செய்வது ஏற்புடையதல்ல. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் சமமான தலைவராகவும் நாட்டின் பிரதமராகவும் செயல்பட்டு வருகிறார் என்றார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சேப்பாக்கம் மண்ணிலிருந்து கோழிக்கடை கஜா என்ற கஜபதி பேசுகிறேன். நமக்கு பல சூழ்நிலையிலே பல இன்னல்கள் இந்து பெரும்பான்மையான இந்துக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இந்தியாவில் உள்ள இந்துக்களுக்கு இந்த சில அரசியலுடைய வித்வான்களும் நம்முடைய நீதி அரசர்களும் கூறியிருக்கிறார்கள், இந்து மதம் சில காலங்களில் அழிப்பதற்காக முயற்சி நடத்தி கொண்டிருக்கிறது, மதமாற்றம் தான் இதற்கு காரணம். இதே போல மதமாற்றம் மாற்றிக்கொண்டே இருந்தால் நாம் பெரும்பான்மையான இந்துக்கள் சிறுபான்மையாகி விடுவோம் என்று கூறியிருக்கிறார். சில இடங்களில் நான் பார்த்திருக்கின்றேன். ஒரு மன்னூர் கூட்டோடிலே ஒரு சர்ச்சு காஞ்சிபுரம் மாவட்டத்திலே அது சர்ச்சு கட்டுகிறார்கள். அது கேட்டால் அது நத்தம் புறம்போக்கு, அது பட்டா போட்டு கட்டுகிறார். கேட்டால் இது கேட்காதே, இது வாக்கு சேகரிக்கும் இடம். கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் வாக்கு சேகரிக்கிற இடம், இந்துக்கள் வாக்கு சேகரிக்கிற. ஏன்னா இந்துக்களுக்கு எந்த இதுவோ கவலையே இல்லை. உடனே இந்துக்கள் என்ன சொல்றாங்க, முஸ்லீம் கோயில் இந்துக்கள் கோயிலில் வேற்று மதத்தினர் வரக்கூடாது என்கிறார்கள். அதே போல வேற்று மதத்தினர் நம்முடைய கோயிலுக்கு, அவர் கோயிலுக்கு வரக்கூடாது இந்துக்கள் என்று கூறுவ தைரியம் இருக்கின்றதா சொல்லுங்கள். பல இடங்களிலே நம்முடைய பெரும்பான்மை, நம் பெரும்பான்மையில் இந்துக்களிடமிருந்து ஒருவன் பிரிகிறான் என்றால் அவன் அங்கு சென்று சந்தோஷமாக இருப்பதற்காக அல்ல, மீண்டும் பலவரை அழைத்து செல்வதற்காகவே செயல்படுகின்றான். இந்து மதத்திலிருந்து சுரண்ட சுரண்ட ஆட்களை சேர்த்துக் கொண்டு செல்ல இருக்கிறார். ஆகையால் அங்குள்ள சலுகைகளை பெற்று இந்துக்களை வேற்று மதத்திற்கு அழைத்து செல்ல இருக்கிறார்கள். உதாரணமாக பல இடங்களிலே மதம் மாறியவர்கள் இந்து மதத்திலிருந்து சலுகைகளை அப்படியே பெற்றிருக்கிறார்கள். அரசாங்கம் தூங்கிக் கொண்டுதான் இருக்கிறது, மத்திய அரசாங்கமும். ஏனால் மாநில அரசாங்கத்துக்கு அதை பற்றி கவலையே இல்லை. இந்துக்கள் எப்படி போனாலும் என்ன, நம்மளுக்கு ஓட்டு வரப்போகுது, சிறுபான்மை ஓட்டு, அந்த குறிக்கோளில் செயல்படுகிறார்கள். ஒரு டப்பாஸ் வெடினா கூட இந்து மதத்தில் விநாயகர் சதுர்த்தி விழாவில் டப்பாஸ் வச்சா ஒப்பாரி வைக்கிறான்.
ஊர்வலம் போது RSS ஒப்பாரி வைக்கிறான். மாநாடு நடத்துறாங்க, கேட்கறதுக்கு ஆள் இல்லை, ஊர்வலம் போறதுக்கு ஆள் இல்லை. RSS காரன் எந்த பிரச்சாரம் மேல ரூட் மார்ச் தான் போறான். அவன் நடைய ஒழுங்கா அந்த 4 பேர் 5 பேர் இருந்தாலும் லைனா ஒரு இன்ச்சு பை இன்ச்சுமாக ஸ்டெப் ஒன் பை ஒன்பாக நடந்து இந்துக்களின் ஒற்றுமைக்காக காட்டுகிறார் அவர். அந்த RSS இயக்கத்தை சேர்ந்தவர்கள், RSS இயக்கத்தை சேர்ந்தவர்கள் தேர்தலிலே நின்றிருந்தால் மிக நன்றாக இருக்கும். இந்து இயக்கங்கள், இந்து முன்னணியெல்லாம் தேர்தலில் நின்றிருந்தால் சிவசேனா போல் ஒரு ஆண்மை ஒரு இயக்கம் இருந்திருக்கும். ஆனால் அவர்கள் இந்துக்களை ஒற்றுமைப்படுத்துவதே நம் நோக்கமாக கொண்டு கொடுத்தார். நம்மிலிருந்து ஒரு போகக்கூடாது என்றார்கள். அப்படி இருந்தும் சிறுபான்மை பல சலுகைகளை பெற்றும் பல பல இடத்தில் பணங்களை பெற்றும் இந்துக்களுடைய மக்களை வேற்று மதத்திற்கு மாற்றுகிறார்கள். இந்த மாற்றுதல் பின்னால் பெரிய விளைவுகள் ஏற்படும். நான் தமிழகத்தின் அரசியலை பேச விரும்பவில்லை, ஏனென்றால் அது நன்றாக தெரிந்த விஷயம்தான். அதற்காக தமிழிசை இருக்கிறார், எச் ராஜா இருக்கிறார், எங்கள் அண்ணாமலையார் இருக்கிறார், அவர்கள் பார்த்து கொள்ளட்டும். ஆனால் மதம் மாற்றம் தடை பெரிய தீவிரவாதத்துக்கு இருக்கும். இப்பொழுது கூட நேற்று பேப்பர்ல பார்த்தேன், நாமக்கல்ல 5 பேர் அந்த ATM மையத்தை அடிச்சுட்டு போறான். அவங்க பேரை பார்த்தீங்கன்னா ரொம்ப விசித்திரமா இருக்குது. அவங்க என்ன செய்யறாங்க, அந்த மத அந்த தொகையை எடுத்துட்டு போய் மதம் நிச்சயமா மாற்றுறாங்க. பல இன்னல்களை செய்து மக்கள் மத்தியில் உள்ள பணத்தை அபகரித்து மத மாற்றத்துக்கு தான் உபயோகப்படுகின்றது. ஆகையால் ஒவ்வொரு இந்துக்களும் பல திருவிழாக்களை நடத்தியிருக்கிறீர்கள். பல தமிழகத்திலே கோயில் இல்லாத ஊர் இல்லை, கோயில் இல்லாத தெருவு இல்லை. அப்படி இருக்க நாம் ஒன்றுபட்டு நாம் ஒற்றுமையாக விழாக்களை கொண்டாடுகிறோம். அதே நேரத்தில் சிறுபான்மை போகும் வழியில் தான் நம்ம போகிறோமே தவிர பெரும்பான்மைக்கு தனி வழி ஏற்படுத்தி கொள்ளவில்லை. நீங்கள் எப்போது ஒட்டு வைப்பீங்க, ஆனா நாத்திகவாதி கூட சேருவீங்க, வல்ல பேசுவீங்க, நாத்திகவாதி ஓட்டு போடுவீங்க, திராவிட இயக்கம் திராவிட இயக்கம் போவீங்க. அவன் தான் நம்மளை இழிச்சவாயன் நினைச்சிருக்கிறாயா. இந்துக்கள் ஒரு இழிச்சவாயன் நினைச்சுதான் அவன் ஏமாத்துறான். நம்ம RSS, நம்மளோட பரிவார இயக்கங்கள் எல்லாம் வந்து ஒன்று செய்ய முடியவில்லை. மக்களே, இப்பொழுது கூட நம்ம இந்து முன்னணி எல்லாம் ஒன்னா சேர்த்து நல்ல முயற்சி செய்து செறிவான பெரும்பான்மை மக்களை பாதுகாக்க வேண்டும். போனவர் போகட்டும், வந்தாலும் பிரச்சனை தான், போனவர் போகட்டும், இருப்பவர்களை பாதுகாத்து நல்ல நிலைக்கு கொண்டு வந்து மகிழ்ச்சியாக வரவேற்க வேண்டும். இதுவே நம்முடைய கடமை. ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். பாரத நாட்டை இந்துக்கள் பெரும்பான்மையான நாடாக ஆக்குவோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி வழியில் செல்வோம். பாரத பிரதமர் அண்ணாமலை தமிழக மாநில தலைவர் அண்ணாமலையாரும் எச் ராஜா தலைமையிலும் எங்கள் இந்து முன்னணி தலைவர் முன்னா மறைந்த வீரத்திரு ஐயா கோபால்ஜியும் காடே சுப்பிரமணியம் பத்தன்ஜியும் கார்த்திகேயன்ஜியும் இளங்கோ மணலி மனோகர்ஜியும் கூட இருந்து ஒத்துழைப்பு கொடுங்கள். நான் எப்பொழுது ஒத்துழைப்பு இருப்பேன். நான் பல தியாகங்கள் செய்தாலும் மறைந்தாலும் நான் இந்து என்ற உணர்வோடு இருக்கிறேன். பல பதவிகள் வந்திருக்கலாம், பலர் அழைத்திருக்கலாம், அதை பற்றி கவலை இல்லை. எந்த கட்சியாக இருந்தும் நான் இந்து உணர்வோடு செயல்படுவேன் என்று உறுதி கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.